நம்ம வந்துட்டு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா rushikonda beach. அப்படியே சூப்பராக இருக்குங்க. I think அப்படியே கோவா வைப்ஸ் வருது. இங்கே பாருங்களேன், அந்த அந்த இதெல்லாம் பயங்கரமாக இருக்கு, சூப்பராக இருக்கு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ செமையாக இருக்கும்னு சொல்லிட்டு. அருமையான ஒரு பீச்சுங்க, செம்ம நீட்டாக செம்ம க்ளீனாக இருக்குது. இந்த பீச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சிட்டியிலேருந்து, அதாவது vishakapatnam சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே வரும். இது ஒரு வேலி, அதாவது rushikonda வேலின்னு சொல்கிறாங்க. அதாவது மேலேருந்து, அதாவது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மலைகள் நடுவில் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது வந்து rushikonda மலை பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு மலை இருக்குது. ஸோ அதோட மலையில் வந்து ஒரு மேட்டர், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ செம்ம சூப்பராக இருக்குங்க, வெரி க்ளீன் பீச்சு. அண்ட் இந்த rushikonda பீச்சோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு வாங்கியிருக்கு. அவார்டாக ஒரு சர்டிஃபிகேட்டாக அது ஒன்று. ஸோ ப்ளூ ஃப்ளாக் அப்படின்னா இது வந்து குழந்தைகள் மற்றும் அதாவது basically family friendly beach. At the same time நீங்கள் வந்துட்டு என்னென்னா வெரி க்ளீனாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்விம் பண்ணுறதுக்கு, வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஏற்றமான ஒரு பீச் அப்படின்ற ஒரு பீச் தான் வந்து இது. ஸோ அது எல்லாமே இது பண்ணி ஒரு ப்ளூ ஃப்ளாக் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லா செக் பாக்ஸுமே டிக் ஆனிச்சுன்னா மட்டும்தான், அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும், ஸ்விம் பண்ணுறதுக்கு வந்துட்டு இதுவாக இருக்கணும், அதுக்கப்புறம் வாட்டர் ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், எல்லாமே இது எல்லாமே வந்து டிக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க போல். ஸோ இந்த பீச் வந்துட்டு one of the blue flag beach in India. வேற லெவலில் இருக்குது மகளே. அங்கேயே பார்க்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே பார்க்கிங் நீங்கள் போட்டு 50 ரூபா, ஆக்சுவலாக பார்க்கிங் ஃபீஸ் வந்து 50 ரூபா கார் பார்க்கிங். ஸோ நீங்கள் வந்து பீச் வாசல்லையே தான் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே போட்டுட்டு நீங்கள் அப்படியே நடந்து வரலாம். கூட்டமும் ஆக்சுவலாக அவ்வளோ கூட்டமாகலாம் இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படிலாம் சொல்ல முடியாது, கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மலையில் அப்படியே அந்த வெள்ளை கலரில் தெரியுது பாருங்க, ஒரு பில்டிங் மலையை அப்படியே உடச்சி கட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ அது கூட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என்ன மேட்ருனா, நான் ஃபஸ்ட் வெயிட் பண்ணேன், நான் வந்து ஃபோனில் வேணால் கவர் பண்ணுறேன், ஏன்னா கோப்ரோவில் அவ்வளோ ஜூம் ஆக மாட்டேங்குது. இதுதாங்க அந்த அரண்மனை, தெரியுதா? ஃபுல்லாக அந்த அரண்மனை தான் மேலே. ஸோ அந்த மலையவே குடஞ்சி அப்படியே மலை மேலே வச்சு கட்டியிருக்காங்க போல்.
இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஒரு பங்களா மேலே ரெசார்ட், ஒரு பங்களா மாதிரி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மலையை குடஞ்சி அப்படியே பார்த்தீங்கன்னா beach view, direct beach access வியூவில் இருக்கும். ஃபஸ்ட் பீரியடில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அந்த சீஃப் மினிஸ்டர், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்க இல்லையா, ஸோ அவர் வந்து அவர் பீரியடில், அதாவது 2019லேருந்து 2024 வரைக்கும் ஆட்சியில் இருந்தப்போ என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த rushikonda அரண்மனை, அதாவது rushikonda palace அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கட்டியிருக்காரு. அதாவது அதுதான் வந்துட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற அந்த அரண்மனை. ஸோ அது வந்து அரண்மனை ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் கேமராவில் எவ்வளோ கேப்சர் ஆகுதுன்னு தெரில. ஸோ அது வந்து எப்படின்னா, அந்த மலைக்கு பேர் வந்து rushikonda மலை. ஸோ அந்த rushikonda மலையவே குடஞ்சி ஸோ அங்கே வந்துட்டு ஒரு rushikonda palace அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கியிருக்காரு. அந்த rushikonda பேலஸ்க்கு மொத்த செலவு பண்ணது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1000 கோடியாங்க. 1000 கோடி ரூபா செலவு பண்ணி இந்த palace. அதே மாதிரி இந்த பேலஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 பெட்ரூம் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த palace வந்து 9.88 ஏக்கர், அதாவது 9.88 ஏக்கர்ல அது வந்துட்டு கட்டப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அந்த பேலஸ்ல 12 பெட்ரூம் இருக்காமா. ஒரு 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 பெட்ரூமுக்கும் இன்டீரியருக்கே கிட்டத்தட்ட 33 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்களாமா. இங்க பாருங்க, ஜாலியா நாயெல்லாம் வாக்கிங் கூட்டு போயிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. ஷிஜு. இது ஆக்சுவலி ரொம்ப அலெல்லாம் வரலங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு இந்த பீச்சே. சூப்பரா இருக்கு. வாட்டருமே ஒரு மாதிரி ப்ளூவா இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. இங்க பாருங்க, சூப்பரா தெரியுது. ஸோ யா ஓகே, நம்ம வந்து இந்த இதுக்கு வருவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதான் 9.88 ஏக்கர் பரப்பளவில் 4, அதாவது 4 டிவிஷனாக வந்து மேலே கட்டியிருக்காங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான செலவு மட்டுமே 431 கோடி அவங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்து கிட்டத்தட்ட 500லேருந்து 600 கோடி ரூபா வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அந்த இன்டீரியர் டிசைனிங், பிளானிங்கு, அது இதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே இந்த அரண்மனையை கட்டுறதுக்காக வந்துட்டு செலவு பண்ணியிருக்காங்க மக்கள் வரி பணத்துல இருந்து. அதே மாதிரி உள்ளார இருக்கிற ஒவ்வொரு சாண்டிலியரும் பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்துட்டு விலை வர்றதாக சொல்றாங்க. அந்த 15 லட்ச ரூபான்றது ஒரு சாண்டிலியர். ஸோ அந்த மாதிரி 200க்கும் மேற்பட்ட சாண்டிலியர்கள் வந்து இங்கே வந்துட்டு அந்த விளக்குகள்லாம் வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு கழிப்பறைகள், அதாவது ஒரு பாத்ரூமுங்க, ஒரு பாத்ரூமுக்கான செலவு மட்டும் கிட்டத்தட்ட 25லேருந்து 30லேருந்து 40 லட்ச ரூபா வரைக்கும் கூட ஒரு பாத்ரூமுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள அதிநவீன அந்த ஜக்கூசி, ஸ்பா, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூமுக்கும் 33 கோடி ரூபா, 40 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி 12 room only for interior designing அவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட 12 ரூம் இருக்கு போல. ஸோ இது வந்துட்டு எனக்கே தெரிலங்க எப்படி பயங்கரமாக பயங்கரமாக இருந்தது. அதாவது கேட்குற அந்த அமௌண்ட்டை கேட்கும் போதே வந்துட்டு ஆச்சரியமாக இருக்குது, எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் ஏன் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்ததுக்கப்புறம் நிறையா வந்துட்டு அதை பற்றி சர்ச்சையை உருவாக்கி அதை மாதிரி அதை பற்றி பேச பொருளாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லலாம். இந்த அரண்மனையோட இப்போதைய நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் மே 2024 வந்துட்டு ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் ஸோ இந்த அரண்மனை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க போல, கைவிடப்பட்ட நிலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கைவிடப்பட்ட நிலைன்னா நான் எப்படி சொல்றேன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களோட திட்டம் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகப்பட்டினத்தை அதாவது ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸாக ஆக்கணும். ஒரு எப்படி இப்போ சென்னை இருக்கோ அந்த மாதிரி மாநிலத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸாக விசாகப்பட்டினத்தை ஆக்கணும். அது வந்து அதோட ஆஃபீஸ் அண்ட் அந்த அஃபிஷியல் ரெசிடென்ஸாக வந்துட்டு இந்த அரண்மனையை வந்துட்டு ஆக்கணும் அப்படின்றது தான் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் திட்டமாக இருந்தது. பட்டு கடந்த 2024 அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-11 இடம் தான் ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன். அவுட் ஆஃப் 175 சீட்ஸில் படுதோல்வி அடைஞ்சதுனால சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பதவியேற்றதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் வரி பணத்தினால வீணடிக்கப்பட்ட இந்த ஒரு கட்டிடம் ஸோ மக்களுக்கே அர்ப்பணிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அதை வந்து இன்னும் மக்களுக்காக திறக்கலை, அதாவது திறக்கப்படவில்லை. ஸோ கூடிய சீக்கிரம் இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றி அதை வந்து மக்கள் வந்து உள்ளே போயிட்டு விசிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து அதை ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாற்றப்படும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. பட் ஆனால் இந்நாள் வரைக்கும் அதை வந்து திறக்கப்படவில்லை பொது பயன்பாட்டிற்காக. பட் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வந்துட்டு கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு பழைய, அதாவது அந்த இந்த பிரபல ப்ரைவேட் ரிசார்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு குத்தகைக்கு விடுற மாதிரி இன்னும் வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு, டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் எந்த அளவுக்கு இன்னும் வந்து அது ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் இப்போதைக்கு இதுதான் பிளான், இதுதான் நிலைமை இந்த rushikonda அரண்மனையோட நிலைமை இப்போதைக்கு. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே செலவு பண்ணி இப்படி கட்டியிருக்காங்க. ஓகே மக்களே, ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம rushikonda பீச். சூப்பராக இருக்குது, செம்ம நீட்டாக இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் கீஸ்டிக் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள்லாம் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இங்கே வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ச் டவர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் ஸ்பீக்கரில் சொல்லிட்டே இருக்காங்க, ஒரு லிமிட்டை தாண்டி போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்குங்க பீச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிட்ரலி அந்த அக்கறை பீச் ஈசிஆர் சைட்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஸ்பீக்கரில் சொல்லிட்டே இருக்காங்க, அங்கேருந்து சொல்லிட்டே இருக்காங்க. அதான் வாட்ச் டவர், அங்கேருந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க.
மக்களே, நான் வந்துட்டு அந்த இடத்துல தூரமாக வந்து ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், யாருமே இல்லை அந்த இடத்துல. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். வெயில் வந்து பயங்கரமாக இருக்குங்க, எக்ஸ்ட்ரீம் வெயிலாக இருக்குது, கொளுத்தி எடுக்குது. அண்ட் மணி வந்து இப்போது I think 10:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். காலைல 10:30யா? ஆமாம், கரெக்டாக 10:25 ஆகுது. ஸோ செம்ம வெயிலாக இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கே போயிட்டு உக்காந்துட்டு இருந்துட்டு அப்படியே கிளம்புவோம், அடுத்த இடத்துக்கு கிளம்புவோம். ஃபுல்லாக இங்கெல்லாம் வந்து போட்டு வரிசையாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்பீட் போட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா, இல்லை இதெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க போல். நாங்கள் பாருங்கள், அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கான அந்த இதெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக வரிசையாக நிறைய ஸ்பீட் போட் இருக்குங்க. இன்னும் மேபி ஸ்டார்ட் ஆகலையா இருக்கும். ஒரு 11 மணிக்கு மேலே அந்த மாதிரினா ஸ்டார்ட் ஆகுமா இருக்கும். பட் செமையாக இருக்குங்க இந்த பீச் வந்து, நிஜமாவே சூப்பரான பீச். அண்ட் ஆழமே இருக்கிற மாதிரி தெரில, இல்லை என்னன்னு எனக்கு. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒருத்தர் இருக்காரு, மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் எவ்வளோ தூரம் உள்ளே இறங்கியிருக்காரு, பட் ஆனால் அவர் இடுப்பளவு கூட தண்ணி இல்லை. மேபி அந்த இடத்துல அப்படி இருக்கான்னு எனக்கு தெரில. பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு தண்ணி, செம்ம க்ளீனாக இருக்கு. வாங்க போவோம். மணலே பாருங்க, செம்ம க்ளீனாக இருக்கு, ஒரு சின்ன குப்பை கூட இல்லை, சூப்பராக இருக்கு. Rushikonda பீச். இங்கெல்லாம் வந்தீங்கன்னா வேற லெவல் ஃபோட்டோஸ் எடுக்கலாங்க, சூப்பரான ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், செம்மையாக ஃபோட்டோ எடுக்கலாம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீச் பாருங்க எவ்வளோ காமாக இருக்கு, செம்ம காமாக இருக்கா. அப்படியே இந்த பக்கம் நான் திரும்புறேன் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்குன்னு. அலை வந்து செம்மையாக வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து அப்படியே பயங்கர ஆக்ரோஷமா இருக்கு பீச்சு. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெரி காம். இதுதாங்க பெஸ்ட்டு ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து ஜஸ்ட் சும்மா நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ஈவினிங் டைம்லலாம் வந்தோம்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பயங்கரமாக காற்றடிக்குது. நான் பேசுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரில, பட் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பீச் காற்று செமையாக அடிக்குது. கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து அந்த விண்டு நாய்ஸை வந்து ரிமூவ் பண்ண பார்க்குறேன். பட்டு செமையாக இருக்குது. இப்போ இதை என்ஜாய் பண்ணுங்க.
இங்கேருந்து உங்களுக்கு தெரியுதா அந்த rushikonda அரண்மனை? வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ அந்த வெள்ளை கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு லைன் மாதிரி. பட் இதில் லைன் மாதிரி தெரியுது, பட் நேரில் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது ஆக்சுவலாக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் ரூம் இருக்குது, ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாமல் இந்த பீச் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அங்கங்கே நிறைய இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அப்படியே குளிச்சுட்டு வந்து சும்மா அது கீழே வந்துட்டு டவலை போட்டு படுத்துக்கலாம், சன்பாத் எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த பீச்சுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பார்க்கு கூட ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பார்க். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது பீச்சா, இது வந்து இதுக்குள்ளே ஃபுல்லாக போனீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு குழந்தைங்கள்லாம் விளாட்றதுக்காக ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. வாங்க கிட்ட போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெட்ஸ்கி இது, அப்புறம் இந்த ஸ்பீட் போட்டு, ஸ்கூபா கூட இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் ஆனால் வந்துட்டு இப்போதைக்கு எதுவுமே ஆப்ரேட்டில் இல்லையா, இல்லை கடல் வந்து ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி போக முடியல அப்படின்றதுனால எனக்கு தெரில. பட் எல்லாமே இருக்குங்க இங்கே. ஆக்சுவலாக ஸ்கூபா டைவிங் இருக்குது, ஸ்பீட் போட் இருக்குது, ஜெட்ஸ்கி இருக்குது, எல்லா வாட்டர் ஆக்டிவிட்டியும் மோஸ்ட்டாக என்னென்னலாம் நீங்கள் பண்ணுவீங்களோ அது எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்க, இதுதான் சொன்னேன். ஸோ இது வந்து ஃபுல்லாக பார்க்கு, குழந்தைங்க போயிட்டு உள்ளே போய் விளாட்லாம். இது வந்து இந்த ட்ரெஸ் சேஞ்சுக்கான ஒரு இடம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பீச் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நல்லா இருக்குது, சூப்பராக ஒரு கோவா வைப்பு கூட தருது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹட்டு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அங்கே வந்து உட்காந்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கிட்ஸ் பார்க், இதுதான் சொன்னேன். ஸோ உள்ளே வந்துட்டு அப்படியே போயிட்டு விளாட்லாம். குழந்தைங்கள்லாம் இருந்துச்சுங்கன்னா போயிட்டு விளையாடிட்டு இது பண்ணிகிட்ருக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு புல் தரையாகவும் இருக்குது. ஸோ ஃப்ரீ தான், எதுக்குமே காசுலாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக எல்லா பக்கமுமே வந்துட்டு சேஃப்டியாகவும் இருக்குது, செம்ம சேஃபாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க, உடனடியாக மானிட்டர் பண்ணுறாங்க, எல்லாமே வந்துட்டு இருக்குது இந்த இடத்துல. இதுதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ப்ளூ ஃப்ளாக் பீச். ஆக்சுவலாக நோ ஸ்விம்மிங் ஜோன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் உட்கார்றதுக்கு இடம் இருக்குது வரிசையாக, அங்கே போயிட்டு விளாட்லாம் நீங்கள்.
ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த rushikonda பீச்சு. நம்ம வந்து அடுத்து வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போவோம். ஸோ இங்கே வந்து பக்கத்தில் வந்துட்டு நம்ம ஒரு இது ஆக்சுவலி rushikonda பீச் வர்றதுக்கே ஒரு மலை மாதிரி ஏறி வர வேண்டியதாக இருக்குது. அதான் சொன்னாங்களே rushikonda வேலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மலை மாதிரி ஒன்று, அதை ஏறி தான் வந்தோம். ஸோ நம்ம அடுத்து வந்து இங்கே பக்கத்தில் வந்து கைலாஷ்கிரி ஹில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்னென்னு எனக்குமே தெரியல. ஒரு வாட்டி நெட்டில் போய் செக் பண்ணும் என்னன்னு சொல்லிட்டு வரும்போது தான் பார்த்தேன். அதை எப்படின்னா நம்ம ஹாலிவுட் படத்துலலாம் பார்ப்போம்ல, ஹாலிவுட்டுன்னு போட்டிருக்குமே. ஸோ லாட்சரி இங்கே வந்து கைலாஷ்கிரின்னு போட்டிருந்துச்சு ஒரு மலை மேலே. பார்க்கலாம், அது ஏதாவது டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக என்னன்னு தெரில. அப்படியே அங்கே போயிட்டு நெக்ஸ்ட் இடத்துக்கு அங்கே பார்த்துட்டு அப்படியே வந்து அடுத்து அந்த சப்மரைன் இருக்குது, அதை சொன்னேன் இல்லையா, ஸோ அதையும் பார்த்துடலாம் வாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கடைலாம் இருக்குது, பார்க்கிங்கு அப்படியே இங்கே பீச்சு. ஸோ இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடை இருக்கும். உங்களுக்கு துணி கிணி ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். அப்புறம் சாப்பிட்ற கடை எல்லாமே இருக்குது. நம்ம tata bye bye Rushikonda beach. அடுத்த வாட்டி ஒய்ஃப் அண்ட் குழந்தையோட வரேன் நான். ஓகே பா, ஒரு மலையே ஏறுதுங்க. இருக்கேன், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. பா எப்படி இருக்கு பாருங்க வியூ, சூப்பராக இருக்குல்ல, செம்ம காத்துங்க. அப்படியே மலை, இந்த மலை மேலே தான் அந்த rushikonda அரண்மனை இருக்குது அந்த சைடு. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீச், தூரத்தில் கப்பல்லாம் நின்றுருக்கு. வீட்டோட தெரியுதா?